அம்மா தாயி பார்வதி அம்மா, ஏ தாயே காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்ட சிமிழ் கேட்கிறியே, பூவரசன் கம்பு வெட்டி புது சிமிழ் கேட்கிறியே தாயி, என்ன காரணம்?
என்ன என்ன? சரி கேக்குறியம்மா?
என்ன காரணம்?
ஏப்பா கேட்டதை மட்டும் கொடு.
என்ன
என்ன?
என்ன அதிகாரம் கூடுது? ஏன்னா கைலாசத்துக்கு ராணி தாயி அம்மா கேட்கும் போது வேண்டாம்னு சொல்ல முடியாதுல்ல.
பார்வதி மறுக்க கூடாது
கூடாது கூடாது, தாய் கேட்டதை கொடுக்கணும்.
என்று சொல்லி விஸ்வகர்மன் காஞ்சிபுரம் கம்பு வெட்டி எப்படி கொடுக்கிறார் தெரியுமா?
சரி, எப்படி எப்படி அம்மா கொடுக்கின்றா?
அவர் காஞ்சிபுரம் கம்போ வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி,
காஞ்சிபுரம் கட்ட வெட்டி கட்ட சிமிழ் உண்டு பண்ணி,
பூவரசம் கம்போ வெட்டி ஒரு சிமிழ் உண்டு பண்ணி,
பூவரசம் உண்டு பண்ணி, புது சிமிழும் உண்டு பண்ணி, விட்டா
ஒரு சிற்றரம்ப ஒழுக்காமிட்டு, ஒரு சிற்றரம்ப ஒழுக்காமிட்டு அதுல திருக்காணி
ஒழுக்க விட்டா போட்டு விட்டா
சித்தருமே ஒழுக்க மீட்டா,
போட் போட் ராசா.
சித்தருமே ஒழுக்க மீட்டா, அவர் திருக்காணி போட்டு மீட்டா.
ஆமையா. அப்ப விஸ்வகர்மன் பார்த்தார், காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் ஒண்ணு உண்டு பண்ணி கொடுக்கிறார்.
சரி, ஆமா, சிமிழ் ஒண்ணு உண்டு பண்ணி கொடுக்கின்றான்.
பார்வதி அம்மா ஏன் சிமிழ் கேட்கிறாங்க தெரியுமா?
என்ன காரணம்? என்ன காரணம் தாயி?
பகவானை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று.
ஓ, பகவானை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி.
இந்த சிமிழுக்குள்ள ஏதாச்சும் ஒரு உயிரை பிடிச்சு அடைச்சு பார்ப்போம், அந்த உயிருக்கு பகவான் படியலக்காரா இல்ல பட்டினியா போடுதாரான்ட்டு
ஆமோ அமையா, ஆமா, அப்ப தெரிஞ்சிரும்ல அந்த பகவானோட மகிமை.
மகிமை தெரிஞ்சிரும்.
ஆமா, நம்ம பகவான் கூட போய் பார்க்கணும் அவசியமே கிடையாது.
அவசியமே இல்லை.
ஆமா, சிமிழ் செஞ்சு சிமிழுக்குள்ள ஏதாவது ஒரு உசுரை பிடிச்சு அடைப்போம், அந்த உசுருக்கு பகவான் படி அளக்காரா பட்டினியா போடுதாரான்னு பார்ப்போம் நம்ம.
ஆமா என்று சொல்லி விஸ்வகர்மனிடத்துல ஒரு சிமிழை வாங்கி அதுக்கு திருக்காணி பூட்டு ஒண்ணு வாங்கினான்.
சரி, ஆமா, அந்த சிமிழுக்கு திருக்காணி பூட்டு ஒண்ணு போட்டு. சரி
போட்டு அந்த சிமிழுக்குள்ள ஒரு உயிரை அடைக்கணும்னு சொன்னா என்னதை பிடிச்சு அடைக்கலாம்?
சரி, அண்ணா இருக்கலாம் மைனி, அவளை பிடிச்சு அடைத்தான் அந்த உசுருக்கு தான்.
சரி, பகவான் படி அளக்காரன்னு பார்ப்போம்.
சரி, ஒரு சின்ன சிமிழு, சிமிழோ சிறுசு அப்படின்னு சொன்னா, ஆமா, ரெண்டு உயிர் பிடிச்சு அடைக்கிறதாயி.
சின்ன சிமிழுப்பா. ஆ சரி, சின்ன உயிரை தான் பிடிச்சு அடைக்கணும். சரி,
ரெண்டு உயிர் என்ன உயிர்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு சித்தெரும்பு பிடித்து அடைக்கிற பாத்துக்கோ.
என்ன உயிரியா? சரி,
ஆமா, ஒரு மீசை வச்ச எறும்பு ஆண் எறும்பா, மீசை இல்லாத எறும்பு பெண் எறும்பா, ரெண்டு எறும்பு பிடிச்சு அடைக்கிறதாயி.
ஆண் எறும்பு, பெண் எறும்பு. சரி,
அவன் ஏன் ரெண்டு, ஒரு ஆண் எறும்பு ஒரு பெண் எறும்பு பிடிச்சு அடைக்கிறா தெரியுமா? அவன் நினைச்சானா ரெண்டு ஆண் எறும்பு பிடிச்சு அடைச்சிருக்கலாம், இல்லைன்னு சொன்னா ரெண்டு பெண் எறும்பு பிடிச்சு அடைச்சிருக்கலாம்.
எதுக்கியா? சரி, அடைச்சிருக்கலாம்.
இப்ப என்னையும் எங்க மாமா ஒரு வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சேன்னு சொன்னா கொஞ்ச நேரம் மூஞ்ச மூஞ்ச பார்ப்போம், நாலாம் பக்கம் அருவா உடுக்கும், போல மாமா அவனுக்கு போனா மருமகன்னு சொல்லி அடிச்சு பத்திடுவார் பாத்துக்கோ.
ஆ, பார்ப்போம். சரி, பத்திடுவாரு.
இதே ரெண்டு பெண்ணை பிடிச்சு அடைச்சோம்னு சொன்னா, ஒன்னையும் என் தங்கச்சியும் போட்டு ஒரு ரூமுக்குள்ள அடைச்சோம்னு சொன்னா கொஞ்ச நேரம் பறக்க பறக்க முழிப்பிய, மூணாம் பக்கம் அவ குடுமி வான் கையில, வான் குடுமி அவ கைக்கு போயிருப்பாங்க.
சரி, அடைச்சா அவ தலைமுடி என் கையில. சரி,
இதே என்னையும் அவளையும் பிடிச்சு அடைச்சோம்னு சொன்னா அவ முகத்தை பார்த்தே நானும், சண்டால பார்வதி என் முகத்தை பார்த்தே அவளும், எங்களுக்கு சோறு வேண்டாம் தண்ணியும் வேண்டாம்.
எவாள எவாள
கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிட்டா டிங் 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 டிங், அட பார்த்து பார்த்து பேசிக்கிட்டா டிங் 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 டிங்.
அதான் சரி, இது என்னைக்கு சரியா வச்சுப்போம்.
அவ்வளவு அழகா இருக்கும் பாத்துக்கோ. அதனால ஒரு ஆண் எறும்பு ஒன்று ஒரு பெண் எறும்பு பிடித்து அடைக்கிறா ஈசன் தேவி பார்வதியா. ஆமோ அமையா.
அப்படி சிமிழுக்குள்ளே பிடித்து அடைத்திருக்கிற பொழுது அப்படி முந்தான செயலில முடிஞ்சு வச்சுட்டா.
அவ அடைச்சி இருக்கும் போது காத்தடிச்சாலும் காத்து போகாத இடம் முந்தான சேலையில முடிஞ்சு வச்சுட்டான்.
இந்த உயிருக்கு பகவான் படி அளக்காரா இல்ல பட்டினிய போடுதாரா என்று சொல்லி பார்வதா தேவி கைலாச வாசலில் இருக்கும் பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அவர் படி இழந்த களைப்போடு பார கைலாசத்திற்கு வந்தாருப்பா.
சரி, இருக்கும்போது ஆமா ஒரே டயர்டு தான். ஏன்னா ஈரேழு 14 உலகத்திலையும் படி இழந்திருக்கேன் பாத்தியலா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா, படி இழந்திருக்காரு இருக்கும். அப்ப வந்த பகவானுக்கு ஒரு பாத பணிவிட செய்யல, நீட்டின காலம் மடக்கல, அவுந்த தலை முடியல, தலையில ஒரு பூ வைக்கல, நெத்தியில ஒரு பொட்டு வைக்கல.
சரி சரி, மடக்கலிய மடக்கலிய அவன் நெத்தியில ஒரு பொட்டும் வைக்கல.
பார்வதி அம்மா அப்படி மௌனமாக இருக்கிறா.
அம்மா பாத பணிவிடை கூட செய்யலையா பகவானுக்கு?
என்ன பாத பணிவிடை செய்யலப்பா அப்படின்னா என்ன தெரியுமா?
ஏ அம்மா, பாத பணிவிடைன்னு சொன்னா என்ன தெரியுமா தாய்?
என்ன?
வீட்டுக்காரர் வெளியே போயிட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த தலைவாசல் தன்னதியில நரசொம்பு தண்ணீர் வைத்து அவர் பாதங்களை கழுகி இன்னொரு கையில வச்சிருப்பா பாரிஜாத மலர்.
சரி, தலவாசல் தன்னதில கையில வச்சிருப்பா, கழுகி மலர்கள் வைத்து
அந்த மலர்களை எல்லாம் அவர் பாதத்துல வைத்து பின்னால எடுத்து இப்படி தலையில வைப்பது வழக்கம்.
அது அந்த காலம் அவ்வளவு பக்தியா இருந்தாங்க.
ஓ, அவ்வளவு பக்தியா இருந்திருக்கா.
இப்ப யார் யார் இருக்கா?
ஏம்மா இந்த காலத்துலயும் பக்தி இருக்குமா?
யார் உங்க வீட்லயா?
எங்க வீட்டுல கிடையாது.
சரி
எங்க தாளக்கார மாமா இருக்காரு சொட்ட ஆண்ட கண்ணை, அவர் வீட்டுல வில்லுக்கு வந்து 6 நாள் ஆகுது பாத்துக்கோ.
சரி. ஆ, அவர் வந்து
ஆமா, அவர் வில்லுக்கு வந்து வீட்டை விட்டு கிளம்பி 6 நாள் ஆகுது. இந்நேரம் அவ எவ்வளவு பக்தியா இருப்பா தெரியுமா?
எப்படி இருப்பா?
அடேங்கப்பா, அவ்வளவு பக்தியா இருப்பா.
ஏ, அவ்வளவு பக்தியா இருப்பா
ஆமோ ஆமையா, பக்தினா பக்தி. உங்க வீட்டு பக்தினா எங்க வீட்டு பக்தி தான், அப்படி பக்தியா இருப்பா.
இருப்பா.
சரி, ஆமா, என்ன கேட்கின்றாரு?
அப்பந்தான் பார்த்தாள் பகவான் வந்து கேட்கிறாரு, ஏ அம்மா பார்வதி, ஒரு நாளும் இல்லாத திருக்கோலமா இருக்கிறீ, என்ன காரணம்?
என் அம்மா அம்மா பார்வதிய, என்ன காரணம் பார்வதி?
ஆண்டவா பகவானே, நீங்க படி அளக்க போறேன்னு சொன்னீங்களே, எல்லா உயிருக்கும் படி அளந்தீங்களா?
என்ன என்ன சுவாமி? ஆமா பார்வதி. பார்வதி, சிறிய உயிர் சிற்றெரும்பு முதல் பெரிய உயிர் மதயானை வரை எல்லா உயிர்களுக்கும் படி இழந்தேனம்மா.
என்ன? சரி. ஆ, இல்ல பகவானே, நீங்க படி அளந்திருக்க வாய்ப்பே இல்லை. என்னிடத்தில் 2 ஜீவன் பட்டினியா இருக்கிறது, அதை எடுத்து காட்டு பார்ப்போம் என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் சொன்ன போது ஆதிசக்தியாகப்பட்ட பார்வதா தேவியானவள் என்ன செய்கிறார் தெரியுமா?
சரி, ஆமோ அமையா. சொல்லும் போது என்ன என்ன செய்கிறாளம்மா?
அவ சிமிழை மெல்ல திறந்தாளே
திறந்தாளே
சிவன் தேவி பார்வதியாள்.
பார்வதியா
அவ சிமிழை மெல்ல திறந்த போது அந்த சிற்றெரும்பு வாயதிலே
திறந்த போதே வாயதிலே
தினையரிசி கவ்விக்கொண்டு அது சுற்றி சுற்றி வருகுதையா, வருகுதை சூழவட்டம் போடுதையா,
தவ்வி கொண்டே வருகுதையா குதையா போடுதையா
ஏ சுச்சி சுச்சி வருகுதையா வருகுதையா, அது
வருகுதையா.
வருகுதையா.
சூழவட்டம் போடுதையா போடுதையா.
போட் ராசா. அப்ப பார்த்தா அம்மா பார்வதி, என் சிமிழுக்குள்ள இருக்க சிச்செரும்பை உழைக்கேன் அப்படின்னு சொல்லி சிமிழையும் இல்ல திறந்தாள் சிவன் தேவி பார்வதி.
சரி. ஆமா. சிவன் தேவி பார்வதி எப்படி இருக்கு, எப்படி இருக்கு?
அவ செமிழ திறந்து பார்க்கும்போது உள்ள இருக்கிறதே ரெண்டு சிற்றெரும்பு.
ஆமோய்.
சிற்றெரும்பு வாயதில் திணையரிசி கவி கொண்டு சுற்றி சுற்றி வருகிறது.
குடு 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 சுத்தி சுத்தி வருது.
ஆமா, பாத்தீங்களா பகவானோட மகிமைய?
சரி. ஆமோ ஆமையா.
அந்த சிமிழுக்குள் இருக்கும் சிற்றெரும்புக்கும் படி இழந்திருக்காரு பகவான்.
சரி.
ஆனா பார்வதி அம்மாளுக்கு அவரோட மகிமை தெரியல.
ஆமா, பகவானுக்கு தெரியவில்லை பாத்தீங்களா பார்வதியோட மகிமை. சரி, அப்படி சொல்லுதீங்களா?
பார்வதிக்கு தெரியல பகவானோட மகிமை. அப்ப பார்த்தாள் அம்மை பார்வதி, ஆண்டவனே பகவானே, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க பரிசோதனை செஞ்சுட்டேன்.
பார்வதா தேவி, ஆண்டவனே பகவானே, ஆமா, அறிந்தோ அறியாமலோ பரிசோதனை செய்து விட்டேன் அண்ணா.
ஆமா, செய்து விட்டேன் பகவானே.
சரி.
அடியால் நான் செய்த குற்றம் அரணாரை பொறுக்க வேண்டும்.
அரணாரே பொறுக்க வேணும்,
சிறியால் நான் செய்த குற்றம் சிவனாரை பொறுக்க வேண்டும்.
ஆதி சிவனாரே பொறுக்க வேணும்.
பார்வதி தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களை பரிசோதனை செஞ்சுட்டேன்.
ஆமாம்மா.
பகவான் நீங்க தானே பொறுத்தாகணும்.
சரி.
ஏ பார்வதி, இந்த பகவானையே நீ பரிசோதனை செய்திருக்கிறம்மா.
சரி.
ஏ செப்புக்குள்ள இருந்திட்டாலும் சிவனறிய மாயமில்லை.
ஏ செப்புக்குள்ளே இருந்திட்டாலும் சிவன் அறியா மாயம் உண்டா?
அறைக்குள்ள இருந்திட்டாலும் அரணறிய மாயமில்லை.
ஏ அறைக்குள்ளே இருந்திட்டாலும் அரணறியா மாயம் உண்டா?
அந்த பாதாளத்தில் இருந்து
கேட்டாலும்
பாதாளத்தில்
இருந்தேட்டாலும்
சாமி பகவான் அறிய மாயமில்லை.
மாயமுண்டே.
ஏ பாதாளத்தில் இருந்திட்டாலோ, பாதாளத்தில் இருந்திட்டாலோ ஆதி பகவான் அறியா மாயமில்லை.
டாலோ கேட்டாலோ
ஏ பார்வதி, என்ன போய் நீ சந்தேகப்பட்டிருக்கிறிய?
சந்தேகப்படலாமா?
செப்புக்குள்ள இருந்திட்டாலும் இந்த சிவனுக்கு தெரிய மாயமே கிடையாதம்மா.
ஆமா, அறைக்குள்ள இருந்துட்டாலும் இந்த அரணறியா மாயமே கிடையாதம்மா.
எந்த உயிரா இருந்தாலும் படி இழக்கிறது என்னோட வேலை. ஆனா என்னையே நீ பரிசோதனை செய்த காரணத்தால உனக்கு ஒரு தண்டனை.
சரி. பரிசோதனை செய்த காரணத்தினால ஐயா என்ன தண்டனை?
என்ன? அதாவது பம்பை ஆற்றங்கரை இதில் சென்று இந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை பிரிந்து 8 நாள் போய் தவம் இருப்போம்.
என்னையா சுவாமி, எனக்கு இந்த தண்டனை நிச்சயம்.
என்ன என்ன ரொம்பலாம் நோவுதா? என்ன புருஷனை பிரிஞ்சு இருக்கணும், அது எப்படியா இருப்பா?
8 நாள் இருக்க சொல்லுதியல. ஐயோ, என்ன சொல்லுவா?
அந்த காலத்துல சொல்லுவான், கல்லா இருந்தாலும் கணவன், புல்லா இருந்தாலும் புருஷன்பா.
ஓ, அது பைத்தியக்கார காலம். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
அப்படின்னு அர்த்தம் என்னன்னு தெரியும் ஐயா?
என்ன தாயி நானா சொல்லணும்?
சொல்லேன் பாப்போம். ஆ
ஏம்மா, கல்லானாலும் கணவன் சொன்னா அந்த பீக்கர் பட்டி தண்டி இருப்பான் பாத்துக்கோ.
சரி, புருஷன் எவ்வளவு தண்டி இருப்பான் காணுமான்னு சொல்லுவாள்ல.
கோடி ரூபாய் கொடுத்தாலே புருஷனுக்கு காணுமான்னு சொல்லுவோம். புல்லானாலும் புருஷன் ஒரு காத்தடிச்சா 1 கிலோமீட்டர் அந்த பக்கம் கொண்டு போய் பைத்தியக்காரன்.
சரி, திருமூண்டி இருப்பான்.
ஆமோ ஆமைய லட்ச ரூபா கொடுத்தாலே புருஷன் குணத்துக்கு காணுமான்னு சொல்லுவான்.
காணுமான்னு சொல்லுவா.
அது பைத்தியக்கார பொண்டாட்டி அப்படி சொல்லியிருக்கா.
அப்படி சொன்னா
இப்போ கட்டிங் அடிச்சா கணவன், கோட்டை அடிச்சா கொண்டவன், புல் அடிச்சா புருஷன், ஆப் அடிச்சா ஆணை அடேங்கப்பா, அவ்வளவு அழகா மாறிடுச்சு மரம்.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பா. அவளை ஏதாவது சொல்லுவா.
அது என்ன காரணம் தெரியுமா?
ஏன்பா?
தினந்தோறும் அந்த மனுஷன் ஆபீஸ் போயிட்டு வரும்போது சரக்கு கரக்கு அடிக்காம வந்தான்னு சொன்னா ஆபீஸ்ல உள்ள டென்ஷனை பூரா என்ன செய்வான் தெரியுமா?
சரி, அடிக்காம வந்தா என்ன செய்வான்?
வீட்டுல வந்து கொட்டுவான். ஏடா ஒரு சோத்த வைடா, ஒரு பைத்தியக்காரி மகளே, சோத்த வைடா, நாய் மாதிரி விடுவான்.
நாய் மாதிரி விழுவான்.
இதே சரக்கு.
ஆமா.